Hi, this is Manindra Besam Sunil. தலைப்பை பார்த்த உடனே அதிக பேர் அரசியல் பேச போகிறாரா அப்படின்னு சொல்லி வந்திருப்பீங்க. நோ ப்ராப்ளம், அரசியல் பேச போகிறேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற அரசியலெல்லாம் பேச எனக்கு அந்த அறிவும் இல்லை, அதற்கான நேரமும் இல்லை. அரசியலில் இருக்கக்கூடிய உளவியலை பற்றி தான் பேச போகிறேன். அதுவும் தமிழ்நாடு மக்களுடைய உளவியல் எப்படி இருக்குது, அரசியல்வாதியுடைய உளவியல் நான் சொல்ல வரல, தமிழ்நாடு மக்களுடைய உளவியல் எப்படி மாறி இருக்குது. ஏன்னா ஒரு உளவியல் ஆலோசகராக இதெல்லாம் நான் வந்துட்டு கொஞ்சம் கோத்ரூ பண்ணும்போது இது என்னுடைய பாயிண்ட், நீங்கள் உங்களுடைய பாயிண்ட்ஸை கொடுக்கலாம், நீங்கள் கமெண்ட்ஸ் கூட பண்ணலாம், நோ ப்ராப்ளம் இன் that. அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலத்தில் வந்து அரசியல் பேசாதவர்களெல்லாம் இன்றைக்கி அரசியல் பேசுகிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்துட்டு நியூஸ் பேப்பர்லன்னா சின்ன சின்ன இதில் குறும் செய்திகளெல்லாம் வரும். ஆனால் இன்னைக்கு ஏதாவது ஒன்று கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அலைபேசியோ இல்லை ஏதாவது ஒன்று கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை ரீலாக இருக்கட்டும், எது மூலமாக வந்துட்டு ஏதோ ஒரு செய்தி வந்துட்டு மக்களுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்குற மக்கள் வந்துட்டு இன்றைக்கி அவங்களுடைய உளவியல் எப்படி இருக்குதுன்னா எல்லாமே கேள்வி கேட்கக்கூடிய உளவியலாக இன்றைக்கி மாறிடுச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அரசியல், அதாவது 2026 யார் ஆட்சிக்கு வரப்போகிறா, இந்த கேள்வி வந்துட்டு ரொம்ப அப்படியே காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டே இருக்குது. அதிக மக்களுக்கு இப்போ அதிகமான எண்ணம், அதாவது எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்குதா, யார் இந்த ஆட்சியை பிடிக்க போகிறா அப்படின்னு சொல்லி. இப்போ நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறது கிடையாது இவங்க தான் பிடிக்க போகிறாங்கன்னு. அது அது வரும்போது பார்த்துக்கலாம். இங்கே நம்ம எல்லாருமே யோசிக்க தொடங்கிட்டோம். ஒரே ஒரு கேள்வி அடிக்கடி கேட்டுட்டு இருக்கோம், யார் இந்த கேமை விளையாடுறா, இந்த அரசியல் விளையாட்டை யார் விளையாடுறா? அதாவது இன்னும் உளவியலாக பேச போனோம்னா உளவியல் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக தெரியும், உளவியலாளருக்கும் தெரியும், சோசியல் MSW படித்தவங்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக இந்த தியரி படிச்சிருப்பீங்க. எரிக் பர்ன் தன்னுடைய கேம்ஸ் பீப்புள் பிளே அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தில் டிரான்சாக்ஷனல் அனாலிசிஸில் வந்துட்டு பேசுகிறாரு. 3 விதமான கேம்ஸ் மக்கள் வந்துட்டு விளையாடுறாங்க. அதாவது அந்த இதில் வந்துட்டு போயிட்டு இருக்குது, அதில் சப் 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 அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்துட்டு லேட்டர் அவருடைய ஸ்டூடெண்ட் ஸ்டீவன் பி காக்மேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்துட்டு இதை இப்படி கொண்டு வர்றார். பர்சிக்யூட்டர், ரெஸ்கியூவர் அண்ட் விக்டிம். யாரை துன்பத்துறா, யார் விடுவிக்கிறா, யார் இங்கே வந்துட்டு அடிமை இல்லைன்னா வந்துட்டு விக்டிமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லி ஒன்றை தொடங்குறாரு. இங்கே ஒரு சில நேரம் மக்கள் நினைக்கிறாங்க இவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணால் நம்ம வந்து சேஃபாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடைசியில் வந்து சேஃபாக இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, அடுத்த கட்டத்துக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க தான் நம்மளை விடுவிக்க வந்தாங்க, ரெஸ்கியூ பண்ண வந்தாங்கன்னு நினச்சா அவங்க தான் வந்துட்டு பர்சிக்யூட்டராக மாறி நிற்கிறாங்க. இப்போ யார் வந்துட்டு விக்டிமாக இருக்கா, மக்கள் விக்டிமாக இருக்காங்க. இல்லை அப்படி இல்லைன்னா அந்த செலக்ட் பண்ணவங்க இன்றைக்கி விக்டிமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா ரெஸ்கியூவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா பர்சிக்யூட்டராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த 3 ட்ரையாங்கிள், இந்த 3 பேர் இருக்காங்க, இந்த ட்ரையாங்கிள் மாதிரி யார் எங்கே எப்படி எப்படின்னு அதாவது யூகிக்க முடியாத அளவுக்கு போய் நின்றுருச்சு. அதனால தான் வந்துட்டு இன்னைக்கு அதிக பேர் கேட்கறது, பெரிய பெரிய பேச்சாளர்களும் சரி, பெரிய பெரிய அறிவாளிகளும் சரி, இன்னைக்கு 2026 ஆட்சி யார் கையில் போக போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் கேள்வியிலையும் தான் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாத்தையும் மாத்திருச்சு. இப்போ மக்கள் கையில தான் எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு சிலர் வந்து கொள்கை ரீதியாக போராடுறாங்க, ஒரு சிலர் மத ரீதியாக போராடுறாங்க, இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மொழி ரீதியாக போறாங்க, இன்னும் ஒரு சிலர் இல்லை இல்லை மாற்றத்தை கொண்டு வரணும், அந்த மாற்றத்துக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், எங்களை நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்திருக்காங்க. ஆனால் மக்கள் வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் உண்மையிலே ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்கன்னு தெரியாத. அதான் திருப்பி திருப்பி அந்த தியரிக்கு உள்ளாதான் வரேன். யார் இவங்க, எங்க இருந்து வந்தாங்க, உண்மையிலேயே ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு முட்டுக்கட்டையான ஒரு இதில் இருக்காங்க, ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்காங்க, டிலைமா. அவங்களுக்கு தெரியல எங்க ஓட்டு போடணும்னு தெரியல. இந்த ஒரு உளவியல்ல வந்துட்டு தமிழ்நாடு மக்கள் வந்துட்டு கொஞ்சம் காலமாக வந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பீக்ல இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இன்னொரு இதை வந்துட்டு யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். அது என்னன்னா, மக்கள் அதிகம் கேட்கறது, இப்போ எல்லாம் ஓட்டுக்கு போறாங்க, ஓட்டுக்கு போகும்போது தான் மக்கள் அதிக பேர் கேட்கறது. இப்போ எல்லா அரசியல்வாதிகளும் அவங்களுக்கும் தெரியும் மக்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நீங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க, இந்த அடிப்படை சேவை, இந்த அடிப்படை உதவி நீங்கள் செய்யவே இல்லை, நாங்கள் எப்படி ஓட்டு போடுவோம்? இங்கே நான் எந்த தியரி யூஸ் பண்ணுறேன்னா ஆப்ரஹாம் மாஸ்லோஸ் தியரி, இந்த ஹைரார்கி தியரி தான் சொல்கிறேன். அதாவது எல்லாம் ஓகே அப்படின்னு செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் நம்ம எப்போ அடையணும்னா, ஓகே எனக்கு எல்லாமே இருக்குதுன்னு அப்படின்னு சொன்ன பிறகு செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் நமக்கு வரும். ஆனால் இங்கே பேசிக்கே வந்துட்டு இல்லைன்னு மக்கள் வந்துட்டு போராடுறாங்க. தினமும் ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. அடித்து தட்டி கேட்க வேண்டியதாக இன்னைக்கு எல்லாமே மாறி இருக்குது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சேஃப்டி. அவர் சேஃப்டி பற்றி பேசும்போது உண்மையிலேயே வந்துட்டு சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் கான்டாக்ட், ஒரு சோசியலில் வந்துட்டு இருக்கும்போது நம்மளை எப்படி பார்க்குறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க. நாலாவது முக்கியமானது செல்ஃப் எஸ்டீம், சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுக்கு. அது வந்துட்டு எப்படி பார்க்கப்படுது, எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரிய வந்திருக்குது. தெரிய வந்ததுனால தான் இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. அரசியலில் தமிழ்நாடு மக்களுடைய உளவியல் சற்று மாறியே இருக்கிறது. அவர்கள் சற்று யோசிக்க தொடங்கிட்டாங்கன்னா நான் சொல்வேன், நான் பார்த்ததுலையும் சரி, நான் கேட்டதுலையும் சரி, என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்லுவேன்னா, உளவியல் ரீதியாக மக்கள் மாறிட்டாங்க. எல்லார் வீட்லையும் அரசியல் பேச தொடங்கிட்டாங்க. ஒரு காலத்துல அரசியல் வீடுகள்ல எல்லாம் பேச மாட்டாங்க, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. இன்னைக்கு எல்லா குழந்தைகளும் எல்லா நபர்களும் வந்து எல்லா பெரியவர்களும் அரசியல் பேசுறாங்க, எல்லா இடத்துலையும் அரசியல் பேச தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், பள்ளியிலேயா இருக்கட்டும், இன்னைக்கு கல்லூரியிலே வந்துட்டு அரசியல்வாதிகளை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க, அரசியலை பத்தி கற்றுக் கொடுக்குறாங்க, அரசியல் தெரிந்து கொள்ள வேண்டும், அரசியல் பழக வேண்டும், அரசியல் வந்துட்டு படிக்க வேணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரசியல் நீங்க ஜாயின் பண்றது அது ரெண்டாவது. ஆனா இன்னைக்கு அரசியல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலையில மக்கள் வந்துட்டாங்க. இது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. கடைசியாக ஆபிரகாம் மாஸ்லோடைய கடைசி இது வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் மட்டும் எனக்கு இருக்குது, ஓகே நான் மன நிறைவோடு இருக்கேன், அது எப்போ வரும் அப்படின்னு மக்கள் வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தான் வந்து 2026ல மக்கள் அதிகமாக வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ இந்த ஆட்சி யார் கையில் போகும், யார் நம்மளை ஆள போறா, நம்மளை யார் வந்து வழிநடத்த போறா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியோட, ஒரு உளவியல் பார்வையோட, ஒரு அரசியல் ரீதியாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.